World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு 5 நிமிஷம் ஒரு ஸ்பீச் இருக்குது. சாப்பாடெல்லாம் வந்துருச்சு. பட் ஆனால் 20 பேர் பேசணும் இல்லையா? இது வரைக்கும் ஒரு 6 பேர் தான் பேசியிருக்கீங்க. நான் என்ன பண்ணுறது? ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்வீட் போடுற மாதிரி எங்களுடைய தர்மசாஸ்திரா ஜோதிடர், நம்மளுடைய தர்மசாஸ்திரா ஜோதிடருடைய நம்மளது எனது வலது கைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சுபம் சுபஸ்ரீ அவர்கள் பஞ்சமகா புருஷ யோகம் என்ற அற்புதமான ஒரு தலைப்பில் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தாவின் 39வது சென்னை கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மற்றும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியின் வழியாக கண்டுகளிக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தர்மசாஸ்தாவின் சென்னை கருத்தரங்கம் இதான் ஃபஸ்ட்டு டைம் சென்னையில் நடக்கிறது. இதுக்கு பேக் போனாக இருக்கிறது எல்லாருமே நம்மளோட சென்னை மாணவர்கள். எல்லாருமே ஒரு ஒரு விதத்தில் ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் நம்மளுக்கு எல்லாருமே பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னோட சிரம் தார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய அன்பான மரியாதைக்கும் உரிய குருநாதர் டாக்டர் MKR அவர்களுக்கும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டி ஐயாவிற்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு பஞ்சமகா புருஷ யோகம். யோகங்களை எப்படி கால்குலேட் பண்ணுறோன்னா, அது நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்றதோ அதை பொறுத்து தான் யோகங்கள் கால்குலேட் பண்ணுறோம். யோகங்கள் நிறைய வகை இருக்குது. இன்னைக்கு பார்க்க போகிறது பஞ்சமகா புருஷ யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது ஒளி கிரகங்களான சூரியனோ சந்திரனோ அல்லது நிழல் கிரகங்களான ராகுவோ கேதுவோ கிடையாது. பஞ்சபூத கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் ஆகியோர் தான் நமக்கு இந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. இந்த யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, லக்னத்துக்கு கேந்திர ஸ்தானங்களான 1, 4, 7, 10 ஒரு இந்த பஞ்சபூத கிரகங்கள் அமர்ந்து ஏதோ ஒரு கிரகம், எல்லா கிரகமும் இல்லை, ஏதோ ஒரு கிரகம் அமர்ந்தால் போதும். அந்த கிரகம் ஆட்சியோ உச்சமோ கண்டிப்பாக பெற்று இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகம் வந்து சுபத்துவம் தன்மை கண்டிப்பாக வாங்கி இருக்க வேணும். சுபத்துவமாக இருந்தால் தான் 100% அந்த யோகத்தோட நற்பலன்களை நம்ம பெற முடியும். அதே மாதிரி நம்ம லக்னாதிபதியும் வலுப்பெற்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த யோகத்தோட நற்பலனை நம்ம அனுபவிக்க முடியும். இப்போ பஞ்ச மகாபுருஷ யோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹம்ச யோகம், கேட்கலையா?
சவுண்டு கம்மியாக இருக்கு, சவுண்டு கம்மியாக இருக்கு.
பஞ்சமகா புருஷ யோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹம்ச யோகம், மால்வியா யோகம், பத்ர யோகம், ருசக யோகம் மற்றும் சசயோகம். ஹம்ச யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறவர் குரு பகவான். மால்வியா யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது சுக்கிர பகவான். பத்ர யோகத்துக்கு அதிபதினா புதன் பகவான். ருசக யோகத்துக்கு செவ்வாய் பகவான் மற்றும் கடைசியா சசயோகத்துக்கு சனி பகவான் ஆகியோர். இப்போ ஒவ்வொரு யோகத்தை பற்றியும் நம்ம விரிவாக பார்ப்போம். ஹம்ச யோகம் குரு பகவானால் ஏற்படுகின்றது. ஹம்ச யோகம் ஏற்கனவே சொன்ன ரூல்ஸ் தான். லக்னத்துக்கு கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 குரு பகவான் அமர்ந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றுட்டா நமக்கு ஹம்ச யோகம் பெறும் வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இந்த ஹம்ச யோகத்தை யார் 100% முழுமையாக அனுபவிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரலக்னக்காரங்கள் தான். மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகர லக்னக்காரங்கள் தான். மேஷத்துக்கு 4ல் குரு உச்சமாவார், கடகத்துக்கு லக்னத்திலேயே, மகரத்துக்கு 7ல், துலாத்துக்கு 10ல் உச்சமாறார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேஷமும் கடகமும் தான் 100% அனுபவிக்கவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட நண்பர்கள் அவர்கள். உபய லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 குரு பகவான் கண்டிப்பாக ஆட்சி அடைகிறார். ஹம்ச யோகம் நமக்கு இந்த உபய லக்னக்காரங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அங்கே கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும். அதனால் ஹம்ச யோகம் பெறுவது சாத்தியமில்லை. ஆனால் லக்னத்தில் திக்பலம் பெற்று குரு அமர்ந்தால் கண்டிப்பாக நம்ம ஹம்ச யோகத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் திக்பலம் வாய்ந்த குரு நமக்கு இரட்டிப்பு பலனை கண்டிப்பாக தரும். அடுத்தது ஸ்திர லக்னக்காரங்களுக்கு வந்தீங்கன்னா குரு பகவான் கேந்திரஸ்தானங்கள்லாம் ஆட்சியோ உச்சமோ பெறுவதில்லை. அதனால் ஸ்திர லக்னக்காரங்க கண்டிப்பாக இந்த யோகத்தை பெற முடியாது. குரு பகவானுடன் சுக்கிரனோ சனியோ புதனோ இவர்களோட பார்வையோ சேர்க்கையோ அல்லது லக்ன பாவர்களின் பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் குரு பகவான் கண்டிப்பாக வலிமை இழப்பார். நம்ம இந்த யோகத்தோட முழு பலனை கண்டிப்பாக அனுபவிக்க முடியாது. அதே சமயம் குரு பகவானுடன் சூரியன், சந்திரன், செவ்வாய் இவர்களோ லக்ன சுபர்களோ சேர்ந்தா கண்டிப்பாக இந்த குரு பகவான் முழு சுபத்தன்மை பெறுவார். நம்ம இந்த யோகத்தை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். இப்போ சூரியனோட இணைஞ்சிருக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்கலாமான்னு கேட்டால் அது அஸ்தமனம் அடையும். அப்போ குரு பகவான் வலிமை இழப்பார். அதே மாதிரி ராகு கேது உடன் நெருங்கி இருக்கலாமானா 8 டிகிரிக்குள்ள கண்டிப்பாக குரு இணைந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து ராகு வலிமை பெற்று குரு வலிமை இழந்து சண்டால யோகம் ஏற்படும். ஹம்ச யோகம் நமக்கு கிடைக்காது அந்த இடத்துல.
உச்சம் பெற்ற குருவை உச்சம் பெற்ற செவ்வாயோ அல்லது உச்சம் பெற்ற சனியோ கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. அதே மாதிரி கடகத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குருவை நீச்சம் பெற்ற செவ்வாய் இணைஞ்சு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலும் குரு தன்னுடைய வலிமையை இழப்பார். அப்போ நமக்கு ஹம்ச யோகத்தோட நற்பலன்கள் கிடைக்காது. இப்போ ஹம்ச யோகம் நமக்கு என்னன்னு செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஹம்ச யோகத்தில் வந்து நமக்கு குருவோட காரகத்துவங்கள்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும். குருவோட காரகத்துவங்களை நம்ம இயக்கினோன்னா வாழ்க்கையில் அந்த காரகத்துவங்களை நம்ம மேலே நிறைய மென்மேலும் மேன்மையை கொடுக்கும் நமக்கு. இப்போ அதோட குருவோட தொழில்கள் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேங்கிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறது, நிதித்துறையில் இருக்கிறது, ஆலோசனை, ஆன்மீகம், ப்ரொஃபஸராக இருக்கிறது, அப்புறம் கோவில் ட்ரஸ்டியாக இருக்கிறது, மத போதகராக இருக்கிறது, இந்த மாதிரி துறைகளில் நம்ம இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ப்ரொஃபஷனில் நமக்கு மேலும் மேலும் வந்து ப்ரமோஷன் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து மேலே ஹெட் ஆஃப் the department அந்த மாதிரி நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்த்து வாழ்க்கையின் உச்சத்துக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மால்வியா யோகம். இதை ஏற்படுத்தி கொடுக்க போகிறவர் சுக்கிர பகவான். சேம் ரூல்ஸ் தான். லக்னத்துக்கு கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 சுக்கிர பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் நமக்கு இந்த மால்வியா யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் பகவான் சூரியனுடன் நெருங்கி இணைந்து பயணிக்கக்கூடாது. அதே மாதிரி ராகு கேதுவுடனும் நெருங்கி இணைந்து பயணித்தால் சுக்கிர பகவான் வலிமை இழப்பார். குரு, செவ்வாய், சந்திரன் இவர்களுடனோ லக்ன பாவர்களுடனோ நீச்ச கிரகங்களுடனோ கண்டிப்பாக இணைவோ பார்வையோ இருந்தால் சுக்கிர பகவானின் வலிமை குறையும். இந்த கரெக்டான ஏஜில் இந்த தசா வரணும் அப்படின்னு வந்து வச்சிருந்தா தான் நம்மளால் முன்னேற்றத்தை அடைய முடியும்னு சொன்னோம். ஆனால் இந்த சுக்கிர தசை கரெக்டான வயசில் வரணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இந்த சுக்கிர தசை வரணுமான்னு நம்ம யோசிக்கணும் ஒரு இடத்துல. ஏன்னா கேது தசையில் இருக்க வரைக்கும் அந்த பசங்க வந்து படிப்பில் கான்சென்ட்ரேட் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. இந்த சுக்கிர தசாவோ சுக்கிர புத்தியோ வரும்போது என்ன ஆகும்னா படிப்புலேருந்து டீவியேட் ஆகி காதலில் போய் விழுவாங்க. சுக்கிரன் காதல் போகம் இதெல்லாம் கொடுக்கறதுனால. அதே சமயம் இந்த சுக்கிர பகவான் அசுபத்தன்மை பெற்றுவிட்டால் என்ன ஆகும்னா தனக்கு தகுதி இல்லாத ஒரு நபரை தேர்ந்தெடுத்து காதல் வலையில விழுவாங்க. அது போகத்தில் கொண்டு போய் விட்டு வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய நிலைமையிலையும் கொண்டு போய் விடும். அதனால் இந்த சுக்கிர புத்தியோ தசாவோ நமக்கு பள்ளி பருவத்தில் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுதான் இருக்கா நம்மளுக்கு இந்த மால்வியா யோகம் இதை தான் தருமா, இந்த நெகட்டிவ் தான் தருமானா பாசிட்டிவ் சைடும் இருக்குது. சுபத்தன்மை வாய்ந்த சுக்கிர பகவான் நமக்கு என்ன தருவார்னா சுகபோக வாழ்க்கை, பணவரவு, வண்டி வாகன யோகம், அழகான மனைவி, சந்தோஷமான வாழ்க்கை, இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி இப்போ சுக்கிர பகவானோட தொழில்களை நம்ம வந்து காரகத்துவத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணோன்னா, ஒரு பியூட்டிஷியனாவோ, சினிமா துறையில் இருக்கோமோ, கலைத்துறை, டிராவல்ஸ், டூரிசம் இந்த மாதிரி துறைகளில் இருக்கும்போது நமக்கு அந்த துறைகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து பெயர் புகழெலாம் வர வச்சு நம்மளை வாழ்க்கையின் உச்சத்துக்கு கொண்டு போகும் இந்த மால்வியா யோகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்ர யோகம். புதன் பகவானால் ஏற்படுகின்றது இந்த பத்ரயோகம். சேம் ரூல்ஸ் தான். லக்னத்துக்கு கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 புதன் பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் நமக்கு இந்த பத்ரயோகம் கிடைக்கும். புதன் பகவானுக்கு மட்டுமே ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் தன்னோட வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகேணம் அடைகிறார். அதே மாதிரி அவர் நீச்சமடையும் தன்மையிலையும் தன்னோட சுயசாரத்தில் நின்று வலிமை பெறுகிற ஒரே கிரகம் அவர் தான். அதனால் ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து வலிமையாக இருந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் வந்து அந்த ஜாதகர் அந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி வெளிவருது, எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையிறதுன்றதை வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ இந்த பத்ர யோகத்தை வந்து உபயலக்னக்காரங்க மட்டும்தான் அனுபவிக்க முடியும். வேற யாரும் இந்த பத்ர யோகத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா புதன் பகவான் உச்சமோ ஆட்சியோ வந்து உபயலக்னங்களை மட்டும், உபயலக்னத்துக்கு மட்டும்தான் அடைவார். புதன் சூரியனுடன் எப்பயுமே க்ளோஸாக தான் ட்ராவல் பண்ணுவார், தள்ளிலாம் போக மாட்டார். அதனால் புதனுக்கு அஸ்தமனம் கிடையாது. அப்படியே அவர் அஸ்தமனம் அடைந்தாலும் அவருடைய காரகத்துவங்கள் பெரிதாக நமக்கு பாதிக்கப்பட போகிறது கிடையாது. ஆனால் புதன் வந்து ராகுவோடையோ கேதுவோடையோ க்ளோஸாக ட்ராவல் பண்ணக்கூடாது. அப்படி ட்ராவல் பண்ணால் புதன் நம்மளோட பலன், புதன் வந்து தன்னோட வலிமையை கண்டிப்பாக இழப்பார். லக்ன பாவர்களுடனோ நீசர்களுடனோ பார்வையோ சேர்க்கையோவும் இருக்கக்கூடாது. இது உபய லக்னங்களுக்கு ஒண்டி தான் வருன்றதுனால இங்கே கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும் கண்டிப்பாக. செவ்வாயுடன் இணைவு பார்க்கணும். செவ்வாயோட இணைவு இருக்கும்போது புதன் வலிமை இழப்பார். அதே மாதிரி இங்கே வந்து உபய லக்னங்களுக்கு வந்து புதனும் குருவும் தான் பாதகாதிபதியாக வருவாங்க. அதனால் புதனோட குருவோட பார்வை வந்து நமக்கு நன்மை தருமான்றதை இந்த இடத்துல நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சி தான் எடுக்கணும். இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில வந்து புதன் உச்சம் அடைவார். அந்த சமயத்தில் அவர் வக்ரம் அடைஞ்சிட்டார்னா கண்டிப்பாக நீசத்தன்மையில கொண்டு போய் விடும் அது. ஸோ அப்போ வந்து புதன் வலிமை இழப்பார், நம்ம இந்த பத்ர யோகத்தை அனுபவிக்க முடியாமல் போகும். புதன் தன் தசாவில் நமக்கு என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா புதனோட காரகத்துவங்களை நமக்கு மேன்மை தருவார். இப்போ படிக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் நல்லா போடுவாங்க, அக்கௌண்ட்ஸ் நல்லா போடுவாங்க, திறமையாக பேசுவாங்க. பேச்சு தொழிலில் இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் நல்லா கிடைக்கும். உண்மையான வியாபாரம் செய்வார்கள். புத்திசாலித்தனம், ஆராய்ச்சி, கல்வி, ஜோதிடம், IT, communication, printing, stationery, auditing இந்த மாதிரி தொழில்கள்லாம் நம்ம செய்யும்போது மேலும் மேலும் மேன்மையை கொடுத்து புகழ், பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுத்து அந்த யோகம் நமக்கு உச்சியில் கொண்டு போய் வைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ருசக யோகம். இயற்கை பாவரான செவ்வாய் பகவானால் ஏற்படுகின்றது இந்த ருசக யோகம். சேம் ரூல்ஸ், லக்னத்துக்கு கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ அடைந்தால் நமக்கு இந்த யோகம் கிடைக்கின்றது. இது வந்து ஸ்தர மற்றும் சிர லக்னங்களுக்கு மட்டும்தான் இந்த வந்து யோகம் கிடைக்கும். உபய லக்னக்காரங்களுக்கு இந்த யோகம் கிடையாது. இப்போ செவ்வாய் அஸ்தங்கனம் அடைந்தால் மற்றும் ராகு கேதுவுடன் இணைந்தால், லக்ன பாவர்களுடன் இணைந்தால்னா செவ்வாய் வலிமை இழப்பார். அந்த சமயத்தில் நம்மளுக்கு செவ்வாய் பலம் பொருந்தியதாக இருக்காது. இந்த ருசக யோகத்தை நம்ம 100% அனுபவிக்கிறது கஷ்டமாக போகும். இப்போ இந்த செவ்வாய் இந்த ருசக யோகம் நமக்கு எப்படி பலன் தரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை வந்து செவ்வாய் அசுபத்தன்மையாக இருக்காரா சுபத்தன்மையாக இருக்காரான்றதை நம்ம கால்குலேட் பண்ணணும். சுபத்தன்மையாக இருந்தார்னா அவரோட காரகத்துவங்கள்னா நல்ல காரகத்துவங்கள்னா போலீஸ், மிலிட்ரி, வீர விளையாட்டுக்கள், சீருடை பணி, அதிகார பதவி, ரியல் எஸ்டேட், ஜிம் வைக்கிறது, இந்த மாதிரி காரகத்துவங்கள்லாம் நமக்கு நல்லபடியாக இயக்கி கொடுத்து அந்த ப்ரொஃபஷனில் நமக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக கொண்டு போய் வைப்பார். அதே இப்போ பார்த்தீங்கன்னா அசுபத்தன்மையோடு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இதே தான் போலீஸ்காரர் ஒருத்தரை மிரட்டினாலோ அதட்டினாலோ அவர் வேலையை செய்கிறாருன்னுவாங்க. மிலிட்ரிக்காரர் ஒருத்தரை கொலை பண்ணால் நாட்டுக்காக செஞ்சாங்கன்றவாங்க. அதே அசுபத்தன்மையில் இருக்கும்போது ரோட்டில் போகும்போது இதே குண்டாஸ் வேலை பண்ணுவோம், ரவுடிசம் பண்ணுவோம், கெட்ட பேர் வாங்கிப்போம். ஸோ இந்த ருசக யோகம் சுபத்தன்மையாக அசுபத்தன்மையான்றதை பொறுத்து தான் நமக்கு பலனை தரும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது சசயோகம். இயற்கை பாவரான சனி பகவானால் நமக்கு ஏற்பட போகின்றது இந்த சசயோகம். லக்ன கேந்திரங்களுக்கு 1, 4, 7, 10 சனி பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் நமக்கு இந்த சசயோகம் ஏற்படுகின்றது. சர மற்றும் ஸ்திர லக்னக்காரங்களுக்கு தான் இந்த சசயோகம் ஏற்படும். செவ்வாயுடனோ அல்லது சூரியனுடனோ நெருங்கிய நிலையில், லக்ன பாவர்களுடன் நெருங்கிய நிலையில் இந்த சனி பகவான் இருந்தால் நமக்கு சனி பகவான் வலிமை இழந்து இந்த யோகத்தின் நற்பலன்களை நமக்கு கிடைக்காம போகும். பட் சசயோகம் பொருந்திய சுபத்தன்மை வாய்ந்த சனி தசா நமக்கு என்னென்ன தரும்னா சனி பகவானோட காரகத்துவங்களை இயக்கி தரும் நமக்கு நல்லபடியாக. ஸோ சனி பகவானோட காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில், வேலை. ஸோ முதல்ல ஒரு நல்ல தொழிலை தரும். நல்ல தொழில் கிடச்சிதுன்னா நல்ல வருமானம், செல்வம் வரும். செல்வம் வந்தால் செல்வாக்கு வரும். அப்புறம் நான் வேலையில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தலைமை பண்பு வரும். ஸோ எல்லாத்தையுமே இது தரக்கூடியது. ஸோ இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கீழ்நிலை பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ரோடு பண்ணுறவங்க, ட்ரைனேஜ் அள்ளுறவங்களாம், அவங்களுக்கு நம்மள ஒரு சூப்பர்வைசராகவோ மேனேஜராகவோ போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காமனாக போயிட்டுருக்கிறது, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது இந்த ஹவுஸ் கீப்பிங் ஏஜென்சிஸ் மாதிரி தான். வீட்டுக்கா பெருக்க ஆள் வேணுமா, துடைக்க ஆள் வேணுமா, குக்கிங் வேணுமா, கார்டனிங் வேணுமா, குழந்தைங்கள பார்த்துக்க ஆள் வேணுமா, பெரியவங்க எல்டர்லி பர்சன்ஸ்க்கு நர்சிங்க்கு ஆள் வேணுமா, எல்லாத்துக்குமே ஒரு ஏஜென்சி வச்சு ஆட்கள் அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏஜென்சியை வந்து இந்த சசயோகம் பொருந்திய சனி தசா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த தசா நமக்கு கரெக்டான வயசில் நடக்கணும். அந்த பஞ்சமகா புருஷ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் நமக்கு சுபத்தன்மையோடு செயல்படணும். அவ்வாறு செயல்பட்டால் அந்த பர்டிகுலர் கிரகத்தோட காரகத்துவங்கள் நமக்கு மேலோங்கி நின்று நமக்கு அந்த காரகத்துவங்களில் நமக்கு தொழிலை இயக்கிட்டு இருந்தோன்னா நமக்கு நல்ல உச்சத்தை வாழ்க்கையில் தருன்றது தான். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் டாக்டர் MKR அவர்களுக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் உரிமையாளர் முத்துப்பாண்டி ஐயாவிற்கும், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 7824817678, 7824817678. Thank you.
மிகவும் அற்புதமாக எளிமையாக முதல்ல பஞ்சமகா புருஷ யோகம்னா என்ன, அது ஒவ்வொரு ஜாதகத்திலும் எந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு தான் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது, நமக்கு அந்த யோகம் முதல்ல எந்த ஒரு யோகம் செயல்படணும்னாலும் அதுக்கு தசாபுத்தி வரணும். அந்த தசா வராமல் யோகம் செயல்பட போகிறது கிடையாது. அந்த தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு அது யோகம், இல்லாதவங்களுக்கு அது பின்னாடி எப்போ வருதோ அப்போ தான் யோகம். ஸோ அதை சரியான நேரங்களில் ஆய்வுகள் பண்ணி நம்ம ஜாதகத்தில் அப்ளை பண்ணுன்றதை அவங்களோட யதார்த்தமாக ஸ்பீச் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெல் எஜுகேட்டட் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிதானமாக நிறுத்தி பொறுமையாக உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மென்மேலும் இந்த ஜோதிட பதிவுகள் வரணுன்ற என்னுடைய ஆசீர்வாதத்தை கூறிக்கொண்டு அவங்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.